அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், என் நாவின் முடிச்சுகளை அவிழ்த்து விடுவாயாக. என்ன காரணத்திற்காக இங்க வந்திருக்கோமோ, எதுக்காக ஒண்ணு கூடியிருக்கோமோ, இந்த உலகத்துல நமக்கான பரபரப்புகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், மனப்போராட்டங்கள் அது எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு தள்ளி வச்சுட்டு என்ன நோக்கத்திற்காக நாங்கள் எல்லாம் இங்க ஒண்ணு சேர்ந்திருக்கோமோ, நான் என்ன நோக்கத்திற்காக இங்க வந்தேனோ அதை நிறைவேற்றுவதற்காக யா அல்லாஹ் நீயே ஒருங்கிணைத்து தருவாயாக. ஆமீன். என்னோட தகப்பனாருடைய மரணத்துக்கு பிறகு நான் பங்கு பெறுகிற முதல் கூட்டம். அல்ஹம்துலில்லாஹ், பொம்பளை பிள்ளை படிச்சு என்னத்துக்காக போகுது, பொட்டை பிள்ளைய ஏன் படிக்க வைக்கணும்? உசிலம்பட்டி அப்படிங்கிற மதுரைக்கு பக்கத்துல இருக்க ஊர்ல கள்ளிப்பால் கொடுத்து பிள்ளைகளை கொலை செய்து கொண்டிருந்த காலகட்டத்துல பொம்பளை பிள்ளைய ஏன் மேடை ஏத்தணும் அப்படின்னு நினைக்காம எப்ப புத்தகங்கள் கேட்டாலும் கடனுக்கு கொடுக்கிற காசையும் புத்தகங்களுக்குன்னு கொடுத்து கிட்டத்தட்ட 2000 புத்தகங்கள் கொண்ட நூலகம் நான் அமைக்கிறதுக்கு பள்ளிக்கூட கல்லூரி நாட்கள்லயே அவ்வளவு புத்தகங்களையும் வாங்கி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி, நீ படிமா, நீ பேசுமா, நான் எழுதி தர்றேம்மா அப்படின்னு மேடைகளுக்கு என்னை ஊக்கப்படுத்தி, நான் பட்டிமன்றம் பேசணும் அப்படிங்கிற முயற்சிகளை எடுக்கும்போது ஊர் ஊராக பயணிப்போம். 10 மணி நேரம் 15 மணி நேரம் பஸ்ல பயணிப்போம், டவுன் பஸ்ல ஓடுவோம். ஒரு 3 மணி நேரம் மேடையில இருக்கணும். அதுக்கு பிறகு திருப்பியும் 10 மணி நேரம் 15 மணி நேரம் டிராவல் பண்ண காலகட்டம் எல்லாம் உண்டு. அவ்வளவு தூரமும் என் கூட வந்து உடல் நலம் பார்க்காம, கஷ்ட நஷ்டம் பார்க்காம, நான் தூங்கிடுவேன் பஸ்ல, அவர் தூங்காம வந்து எவ்வளவோ தியாகங்களை நான் மேடையில ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன ஒரு பெரிய பேச்சாளராக்கி அதன் வழியாக ஒரு அங்கீகாரத்தை பெற்றுறணும் அப்படின்னு நினைச்சாரு. என்ன காரணம் அப்படின்னா, இறைவனுடைய தலையிலிருந்து பிறந்தா உயர்ந்த சாதி, இறைவனுடைய கால்ல இருந்து பிறந்தா தாழ்ந்த சாதி, இறைவனுடைய கால்ல இருந்து பிறந்ததுனால நீ தாழ்த்தப்பட்ட சாதி, நீ இன்னென்ன வேலைகள் தான் செய்யணும், நீ எல்லாம் வளரக்கூடாது, நீ எல்லாம் கல்வி அறிவை பெறக்கூடாது, நீ எல்லாம் பேசக்கூடாது, நீ எல்லாம் உரிமையை கேட்கக்கூடாது, நீ எல்லாம் எழுச்சியோடு இந்த சமூகத்துல எனக்கும் அங்கீகாரத்தை வேணும்னு தேடக்கூடாது அப்படின்னு தாழ்த்தப்பட்ட சமூகம் ஒடுக்கப்பட்ட காலகட்டம். அப்படி எங்க அப்பா அதுல கடந்து வந்து பல போராட்டங்களை போராடினாரு. ஆனா அவர் நினைச்ச அங்கீகாரத்தை அவரால் பெற முடியல. ஈவன் அவர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு பிசிக்கல் டைரக்டரா இருந்தாலும் கூட தான் தேடி அங்கீகாரத்தை இந்த சமூகத்துல அடைய முடியல. எங்க போனாலும் சாதிங்கிறது வரட்டுச்சு. அப்ப என்னுடைய பேச்சாற்றலை கொண்டு அந்த அங்கீகாரத்தை பெற்றலாங்கிறதுக்காக அவ்வளோ மோட்டிவேட் பண்ணாரு, அவ்வளோ பயணிச்சாரு, அவ்வளோ தியாகம் செஞ்சாரு. என்னுடைய வெற்றியை அவருடைய வெற்றியாக கருதினாரு. தனக்கென்று ஒரு நல்ல சட்டை கூட வாங்கி போட்டுக்கொள்ளாத ஒரு மனிதர். எங்களுக்காக ஷாப்பிங் பண்ணும்போது தனக்கென்று எதுவுமே ஷாப்பிங் பண்ணாத ஒரு மனிதர். எந்த ஒன்றையுமே தனக்காக சேர்த்து கொள்ளாத ஒரு தகப்பன். அப்படி இருந்த ஒரு தகப்பனை தான் இழந்தோம். சமூகத்துக்காக தன் மகளை தந்துவிட்ட ஒரு தந்தை. அவருக்காக நான் என்ன திருப்பி செஞ்சேன், செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியல. அவரை வந்து நான் வேலைக்கு போன பிறகு அவரை நல்லபடியா பார்த்து கூட இருந்து அவரை பாதுகாக்கக்கூடிய பணிகளை எல்லாம் செய்ய முடியல. ஆனால் எனக்கு இஸ்லாம் கிடைச்ச பிறகு அவர் மருத்துவமனையில ஒரு அறுவை சிகிச்சைக்காக இருக்கும்போது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எனக்கு கிடைச்ச சொத்தை எங்க அப்பாவுக்கு நான் பிரிச்சு கொடுத்தேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அவருக்கு அப்ப விளங்கல. நான் சொல்ல சொல்ல மகள் ஏதோ சொல்ல சொல்ல நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னார். அந்த வீடியோல வந்து பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், ஷஹாதா சொல்றதுக்கு இப்படி விரல் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி விரல் வச்சிருந்திருப்பேன் ரொம்ப அழகா. எனக்கு என்ன பெரிய நம்பிக்கை அப்படின்னா, இறைவன் ஒரு குருநாதராக இருந்த ஒரு கோயில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அப்படிங்கிற ஒருத்தரை ஷஹாதா சொல்ல வச்சு, அன்னைக்கு முழுக்க நான் யாசின் படிக்கிறேன். அன்னைக்கு ஒரு மீட்டிங் போறேன். அப்ப நான் யாசின் ஃபுல்லா படிச்சுட்டு நீங்க கேளுங்கப்பா அப்படின்னு நான் தமிழ்ல படிக்கிறேன். அவர் கேட்கிறார் முழுக்கும். அந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி அதுக்கு பிறகு அவரு எங்க வீட்டிலே தான் இருந்தார், எங்கேயுமே வெளியே போல. அடுத்த 5 வருஷம் அந்த அந்த ஷஹாதா சொன்னதுக்கு பிறகான ஒரு 3 வருஷம் அவர் வந்து எங்கேயும் போல, எங்கேயும் அனுப்பக்கூடிய சூழ்நிலையில அவருடைய மனநலம் இல்லை, தன்னையே மறந்த ஒரு சூழ்நிலைக்கு தான் போயிட்டு. அதனால அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அப்படி ஒரு பாக்கியத்தை தந்தான். வெளியே போனா என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட மனிதனாக கூட நீ இல்லாம இருக்கலாம், அதனால உன்னுடைய உள்ளத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு தன்னையே யாருன்னு தெரியாத சூழ்நிலையில அதுக்கு பிறகு 3 ஆண்டுகள் பிறகு கடந்த மாதம் அவர் மரணிக்கும் போது இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு ஒரு பாட்டு, அவர் மேடையில டிஎம்எஸ் வாய்ஸ்ல பாடக்கூடிய ஒரு பெரிய பாடகராகவும் இருந்தார். அவருக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால அடிக்கடி மேடைகள்ல எல்லா மதங்களை சார்ந்த பாடல்களும் பாடும்போது இறைவனிடம் கையேந்தங்களும் அவர் அடிக்கடி பாடுவாரு, வீட்டுல பிராக்டிஸ் பண்ணுவாரு.
கடந்த 3 வருஷமா என்னை பார்க்கும் போதெல்லாம் அந்த பாட்டை பாடுவார். ஏன்னு தெரியல, என்னை பார்க்கும் போதெல்லாம் அந்த பாட்டை பாடுவார். அப்ப நான் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாட போறேன் பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு அதை பாடும்போது அவர் கண்ணு திறக்கல, ஆப்ரேஷன், மூளை ஆப்ரேஷன், கண்ணு திறக்கல. அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் தண்ணி மட்டும் வந்துச்சு. அவருடைய கைகள் இவ்வளவு தூரத்துக்கு வந்து கீழே இருந்து அப்படியே மேல எந்திரிச்சு வந்தது. அதான் கடைசி அந்த அசைவு. நம்ம வீட்டுல எல்லா தகப்பன்மார்களையும் நம்ம பார்த்து, இந்த சமூகத்துல எல்லா தகப்பன்மார்களையும் பார்த்து கடந்து வர்றோம். ஆனால் ஒரு ஆண் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை எதிர்த்து என்னுடைய மகளை நான் கருவியாக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு மகளுக்கு தைரியத்தை கொடுத்து சமூக களத்துக்கு நீ வா அப்படின்னு ஒரு தகப்பன் கூட்டி கொண்டு வந்தால் இன்றைக்கு நான் என்னெல்லாம் நற்காரியங்களை இறைவனுடைய வழிகாட்டுதலா செய்ய முடியுதோ அது அத்தனைக்கும் அந்த தைரியம் காரணம்னா அதை கொண்டு வந்தது அந்த அழகர் சாமிங்கிற அப்துல்லா அப்படிங்கிற விஷயம்தான் எங்க அப்பாவுக்கு கடைசியா என்னால செய்ய முடிஞ்ச ஒரு பெரிய சேவையா நான் நினைக்கிறேன். காசோ பணமோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோ வீடு கட்டி கொடுத்தோ வேற என்ன செஞ்சிருந்தாலும் அது ஈடாகாது. எனக்கு இறைவன் தந்த கலிமாவை என் தகப்பனுக்கு நான் அறிமுகம் செஞ்சேன்ல, அதுதான் இந்த உலகத்தினுடைய நான் வாழ்ந்த காலத்தின் பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். என்னோட தாய்க்கும் அந்த நேர்வழி கிடைக்கணும்னு நிறைய விதங்கள்ல அவங்களுக்காக நாங்க பேசிட்டு இருக்கோம். அதுக்காக நிறைய துவா செய்யுங்க. கடந்து வந்த பாதை மிக கடினம், இப்போ நிக்கிற பாதை அதை விட மிக கடினம். இறைவனுடைய காலில இருந்து பிறந்தா தாழ்த்தப்பட்ட சாதி அப்படின்னா இறைவனுடைய கால் அத்தனை கேவலமானதா அப்படிங்கிற கேள்விய பள்ளிக்கூட நாட்களே நம்ம கேட்டோம், பதில் கிடைக்கல. இஸ்லாத்துக்கு பிறகும் பல இடங்களுக்கு போகும்போது நீங்க என்ன ஜமாத் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. நான் அல்லாஹ்வோட ஜமாத்துன்னு சொல்லிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கேன். வேற என்ன செய்யறது, என்ன சொல்றது? இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பல ஜமாத்துகள், பல பெயர்கள்ல இருக்கக்கூடிய ஜமாத்துகள், எல்லா ஜமாத்துகள்ல இருக்க சகோதரிகளையும் நான் பெண்ணாக பார்க்கிறேன், என்னுடைய சகோதரியாக பார்க்கிறேன். கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லணுமே அப்படின்ற கருணையோடு தான் அவங்களையும் சகோதரிகளாகத்தான் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆளுகன்னு கேட்டதுக்கும் என்ன ஜமாத்துன்னு கேட்டதுக்கும் சில இடங்கள்ல வித்தியாசம் தெரியாம போகும்போது அது எனக்கு ரொம்ப வலிக்குது. அப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக விளங்கும் போது இது போன்ற இடங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலயும் போகும்போது எத்தனை சகோதரிகளோட கண்ணீர் நிறைந்த துவாக்கள் எனக்கு கிடைக்குதுங்கிறத பார்க்கும்போது, உங்களை பார்க்கறதுக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தோம்னு சொல்றதை கேட்கும் போது, காசு கொடுத்து வேற எதை கொடுத்தும் இதை வாங்கிட முடியாதுங்கிற சத்தியம் விளங்கும் போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது அப்படியே பளிச்சுன்னு தெரியும். உலக மக்களின் உள்ளங்களில் அவன் அன்பை உருவாக்குகிறான்.
தன்னுடைய நல்லடியார்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது குர்ஆன்ல, இதை இறைவன் உருவாக்காம வேற எங்க இருந்தும் இந்த உள்ளத்துக்கும் யார் என்று தெரியாத உள்ளங்களுக்கும் எப்படி கனெக்டிவிட்டி ஆகும்? ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஊர்லயும் நான் இஸ்லாத்தை ஏற்கும் போது கிட்டத்தட்ட அனாதை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துலதான் எல்லா உறவுகளும் முறிஞ்சு போய் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சு. பல அச்சுறுத்தல்கள். நான் தெளிவா சொன்னேன், நான் அல்லாவுக்காக யாரை வேணாலும் எந்த உறவை வேணாலும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனால் எதற்காகவும் யாருக்காகவும் எவருக்காகவும் நான் அல்லாஹ்வை விட்டு கொடுக்க தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனாதை ஆகிறதுக்கு தயார் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு களமிறங்கணும். சுபஹான் அல்லாஹ். அது அல்லாஹ் உடைச்சான். இருக்கிற உறவுகளை வந்து எடுத்துட்டு அனாதைங்கிற போஸ்டிங் எப்படி உடைச்சான் அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லயும் கிடைச்ச சகோதரிகள், சுபஹான் அல்லாஹ், ஒவ்வொரு ஊர்லயும் லட்சக்கணக்கான சகோதரிகளை ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் பல வெளிநாடுகளிலும் சந்திக்கும் போது அந்த கண்ணீரோடு கூடிய அந்த பாசம் இருக்குல்ல, அல்லாஹ் உடைச்சான். இல்ல, இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம அனாதை கிடையாது, நிச்சயமா இவங்களோட துவாக்கள்லாம் இருக்கும்போது இவ்வளவு சொந்தங்களோட வாழ்றமே அப்படிங்கிற பெரிய பரவசம். இப்ப நம்ம நினைக்கிறோம், இந்த ஆடிட்டோரியம்ல நம்ம எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒரு நல்ல சீட்டு கிடைச்சிருக்கு, இது வந்து ஒரு வேர்ல்டு குவாலிட்டி ஆடிட்டோரியம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ லைட்டிங்கோட, இந்த மாதிரியான சீட்டோட, இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் லைட்டிங், இந்த செட்டப் எல்லாமே ஒரு உலக தரத்திலான ஒரு மேடை, ஒரு அரங்கம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அதுல வந்து இன்னைக்கு உட்கார்ந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்ப நம்ம நினைக்கலாம். நம்ம உட்கார்ந்தா கேட்டுட்டு இருக்கோம். நான் உட்கார்ந்துட்டு பேசவும் இல்லை, நீங்க உட்கார்ந்துட்டு கேட்கவும் இல்லை. ஒரு இடத்துல நிலையாக நாம இருக்கிறோமானா இல்ல. அவ்வளவு பெரிய பூமி பந்துங்கிற உருண்டை சுத்தி கொண்டிருக்கு. பிளைட்ல இருந்து பார்க்கும்போது கீழே அவ்வளவு பெரிய பூமி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச பரப்பளவு தெரியுது. அதுவே அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. ஒட்டுமொத்த பூமியையும் கற்பனை பண்ணி பார்க்கும்போது அவ்வளவு பெரிய ஒரு உருண்டை சுத்தி கொண்டிருக்கு. வேகமா சுத்திக்கிட்டு இருக்கு, மெதுவா இல்ல, ரொம்ப வேகமா சுத்திக்கிட்டு இருக்கு. தன்னையும் சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருது. அதுல நம்ம ஒரு ஆடிட்டோரியத்தை கட்டி அதுல ஒட்டி கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம சுத்திட்டு இருக்கோம். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பூமி, எவ்வளவு பெரிய சூரியனை சுத்தி வந்துகிட்டு இருக்கு. சூரியனும் சுத்தி கொண்டிருக்கு. தனக்கென்று ஒரு வட்டப்பாதை அமைச்சு சூரியனும் சுத்தி கொண்டிருக்கு. 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேல ஆகுது சூரியன் ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு. இது வரைக்கும் சூரியன் உருவாக்கப்பட்டதுல இருந்து 18 தடவை தான் சுத்தி வந்திருக்கான். அவ்வளவு பெரிய காலம் ஆகுது. சூரியன் எதை சுத்தி வருது?
சூரிய குடும்பம் மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் கிடக்கு. நம்ம பால்வழி திறன்ற மில்கி வே கேலக்சில இருக்கிறோம். அவ்வளவு கோடிக்கணக்கான ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள் கிடக்கு. அவ்வளவு பெருசு, எல்லாம் சுத்தி கொண்டிருக்கு. எதுவும் ஒரு இடத்துல நிக்கல. எந்த பாறையும், அந்த பிரம்மாண்டமான பாறை உருண்டைகள் எதுவுமே ஒரு இடத்துல நிக்கல, சுத்தி கொண்டிருக்கு. எதை சுத்தி கொண்டிருக்கு? பிளாக் ஹோல்னு சொல்லக்கூடிய கருந்துளையை சுத்தி கொண்டிருக்கு. எதுவுமே ஒரு இடத்துல நிக்கல. ஏன் எல்லாம் சேர்ந்து பிளாக் ஹோல சுத்திக்கிட்டு இருக்கு? அந்த பிளாக் ஹோல்ங்கிற இடத்துல இருந்து அப்படியே சுருங்கி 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 வந்து அப்படியே பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி வந்து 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 சூரியன், பிறகு சூரிய குடும்பத்துக்குள்ள, அப்புறம் பூமி, அப்புறம் பூமிக்குள்ள, பிறகு இந்திய நாடு, இந்திய நாட்டுக்குள்ள, பிறகு மும்பை, பிறகு இந்த ஆடிட்டோரியம், இந்த ஆடிட்டோரியத்துல உட்காந்துருக்கோம். இப்ப நம்ம பிரச்சனையை யோசிச்சு பாருங்க. நமக்கு பிரச்சனை எதுவா வேணா இருக்கட்டுமே, நமக்கு இல்லைங்கிறது எதுவா வேணா இருக்கட்டுமே, நம்ம கவலைங்கிறது எதுவா வேணாமா இருக்கட்டுமே, நமக்கு பிரச்சனை துன்பம்ங்கிறது எதுவா வேணா இருக்கட்டுமே, நம்ம மேல போடப்படுகிற விமர்சனங்கள்ங்கிறது எது வேணா இருக்கட்டுமே, என்னை யாருமே புரிஞ்சுக்கலையேங்கிற கேள்வி எதுவா வேணா இருக்கட்டுமே, இப்போ இந்த மில்கி வே கேலக்சிங்கிற பால்வெளி திரளை யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே கீழே இப்ப இந்த ஆடிட்டோரியம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய இருப்பு ஒண்ணுமே இல்லைன்னு விளங்குமா? இவ்வளவு பெரிய பிரம்மாண்டங்களை படைத்த இறைவன் சொல்றான், உன்னை எனக்கு தனித்தனியா தெரியும். இந்த பூமியில இருக்க ஒவ்வொருத்தரையும் எனக்கு தனித்தனியா தெரியும். இந்த மைக் இருக்குல்ல, இந்த பொருளை கூட நான் சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறேன்னு சொல்றான். அப்ப இந்த மைக்ல பேசுற இந்த குரல், அதை கேட்கக்கூடிய செவிகள் ஒவ்வொன்னையும் எனக்கு தெரியும், தனித்தனியா தெரியும்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்துக்கு நடுவுல அவ்வளவு பெரிய படைத்த இறைவனுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு க்ளோஸா இருக்கோம்னு பாருங்க. இப்ப உம்ரா பயணம் முடிச்சுட்டு தான் இந்த கூட்டத்துக்கு வர்றேன். அங்க இருந்த கடைகளை எல்லாம் பார்க்கும்போது ஆண்களுக்குன்னு உடை இருக்கு, பெண்களுக்குன்னு உடை இருக்கு. அங்கெல்லாம் இந்த அரபு தேசத்துல அந்த ஜிப்பா மாதிரி ஒண்ணு போடுறாங்களே, அதுக்கு பேர் என்னமோ, தோ தௌ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த வெள்ளை கலர் ஜிப்பாவை தானே போடுறாங்க, என் லாங்குவேஜ்ல நான் சொல்றேன். அப்ப பெண்களுக்கு வந்து என்ன இருக்குன்னு பார்க்கும்போது ஃபர்தா. நான் பார்த்த எந்த ஃபர்தாவும் ஸ்டோன் இல்லாம, டிசைனர் இல்லாம, அலங்காரம் இல்லாம இல்லவே இல்லை. அதுவும் ஒரு பெண்ணுடைய தோற்றத்துல ஒரு பொம்மையை வச்சு அந்த பொம்மைக்கு அதை மாட்டி விட்டு எல்லா இடத்துலயும். ஆனா நான் எந்த இடத்துலயும் பெருசா ஒரு ஆண் பொம்மையை வச்சு அந்த ஆணுக்கு அந்த ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு வியாபாரம் பண்ணல. அது மடிச்சு வச்சுதான் வித்தாங்க கடையில. ஆனா பெண்களோட ஃபர்தாவுக்கு மட்டும் பெண்ணுடைய உருவம்னா நம்ம விளங்கிக்க வேண்டியதுதான், அந்த பொம்மை எப்படி இருந்திருக்கும்னு. அந்த பெண்ணுடைய பொம்மைக்கு கூட மார்பகங்களை வைக்கணும், முன்னழகை வைக்கணும், பின்னழகை வைக்கணும், அதுக்கு ஃபர்தாவை மாட்டணும், அப்படித்தான் விற்கும்.
ஏன் ஒரு ஃபர்தானா இப்படி ஒரு பெண் வாங்கிப்பான்னு யாருக்கும் தெரியாதா? அந்த பொம்மைக்கு கூட இவற்றையெல்லாம் காட்டித்தான் நாங்கள் வியாபாரம் செய்வோம் அப்படின்னா ஃபர்தால என்னங்க டிசைனர் ஃபர்தா? ஃபர்தா எப்படி டைட்டா போட முடியும்? என்னுடைய உடல் தோற்றத்தின் அழகு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் உள்ள என்ன ட்ரெஸ்ஸை போட்டாலும் வெளியே நீங்க ஃபர்தாவை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றது. ஆனா இன்னைக்கு ஃபர்தால பிளைன் ஃபர்தா கிடைக்குதா அப்படின்னா பிளைன் ஃபர்தா பல இடங்கள்ல கிடைக்க மாட்டேங்குது. நாங்கெல்லாம் துணி எடுத்து தான் தைக்கிறோம். பிளைன் ஃபர்தா கிடைக்க மாட்டேங்குது, பிளைன் ஹிஜாப் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாத்துலயும் டிசைன்ஸ். அப்ப சும்மா போட்டு இந்த சேலை சுடிதாரை விட இந்த அழகான ஃபர்தாவையும் அழகான ஹிஜாபையும் போட்டு போகும்போது அவ ரொம்ப அழகா தெரியுறா. நோக்கு அடிபட்டு போச்சா? அழகா தெரியக்கூடாது யார் கண்ணுக்கும்னு நினைச்சு நம்ம போடுற ட்ரெஸ் ரொம்ப அழகா நம்மளை காட்டுதுன்னா நோக்கம் அடிபட்டு போச்சா இல்லையா? இதை கூட இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து பேச வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோமேன்னு நினைச்சு கவலையா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸை நான் போடுறேன்னா இதுக்கு நான் கொடுத்த விலை மிக அதிகம். வேற ஒரு இடத்துல இருந்து இஸ்லாம்ங்கிற இடத்துக்கு வந்து நான் இந்த ஹிஜாபை போடுறதுக்காக நான் கொடுத்த விலை, என்னோட சொந்தங்களை நான் விலையா கொடுத்தேன், என்னோட நிம்மதியை விலையா கொடுத்தேன், என்னோட சந்தோஷத்தை நான் விலையா கொடுத்தேன், எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறதுங்கிறது விலையா கொடுத்தேன். தனிமைதான் வாழ்க்கைன்னு ஒரு காலகட்டத்துல மாறுனுச்சு. சமூகத்துல எனக்கு ஒரு சுதந்திரம் இருந்துச்சு. பள்ளிக்கூடங்களுக்கு போகலாம், கல்லூரிகளுக்கு போகலாம், பெரிய பெரிய பேட்டிகள் கொடுக்கலாம், பெரிய பெரிய அரங்கங்களுக்கு போகலாம், சேட்டலைட் தொலைக்காட்சிகளில் பட்டிமன்ற நடுவராக இருக்கலாம். இது அத்தனையும் நான் விலையாக கொடுத்தேன். இந்த ஹிஜாப் இருக்கிறதுனால உனக்கு இடம் இல்லை என்று சொன்னார்கள். அல்லாவுக்காக இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு நான் வெளியே வந்தேன். ஆனா இந்த ஹிஜாப் போடுறதுக்கு இன்னைக்கு ஒரு போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு, பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்கு, அது டிசைன் இல்லாம போடுங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு, அடுத்த தலைமுறைக்கு இதனுடைய பேணுதலை பற்றி எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்குங்கும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் நபிகள் காட்டிய பெண்ணியம்ங்கிற பரப்புரையை உயிர் இருக்கும் கடைசி நொடி வரைக்கும் செய்யணுங்கிற வைராக்கியத்தோட போகும்போது செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற வேலையோடு தான் ஓடிக்கொண்டிருக்கோம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை எல்லாருக்கும் இருக்கு. எல்லாரும் மைக் பிடிச்சு பேசணும் இல்ல, வாழ்ந்து காட்டலாம். நான் வாழும் போது அதை பார்க்கும் போது என் பிள்ளை அதை தெரிஞ்சுக்கும், என் பக்கத்துல இருக்க பிள்ளை அதை தெரிஞ்சுக்கும். வாழ்க்கையின் மூலமாகத்தான் அதை கடத்த முடியுமே தவிர வார்த்தைகளின் மூலமாக மட்டும் கடத்திட முடியாது. நமக்குன்னு ஒரு சின்ன ஊடகத்தை நம்ம உருவாக்கி அதன் வழியாக பெண் பிள்ளைகளுக்கு எதையாவது ஒன்றை பதிஞ்சு வைக்கணுமேனு இஸ்லாம் ஆரம்பிச்ச என்னுடைய வாழ்க்கையினுடைய காலத்துல இருந்து இந்த 3.5 ஆண்டுகள்ல இது வரைக்கும் ஒரு 4000 வீடியோக்களை பதிஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கே ஷஹீதுனாலும் அல்ஹம்துலில்லாஹ் என் வாழ்நாளின் 4000 காணொலிகளை என் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு, என் சகோதரிகளுக்கு நான் விட்டுட்டு போறேன் அப்படிங்கிறதுல பெரிய சந்தோஷம் எனக்கு.
பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் எங்க போனாலும் இந்த சிடி, டேப் ரிகார்டரு, அந்த டேப்போட தான் சுத்திக்கிட்டே இருப்பார். டெக்னாலஜி பெருசா வளராத காலகட்டத்துல அப்பதான் தொடங்குனுச்சு. அவரோட எல்லா ஸ்பீச்சையும் ரெக்கார்ட் பண்ணி இன்னைக்கு அதெல்லாம் எடுக்கிறாங்க, கேட்கறாங்க. இப்படி ஒரு தைரியமான ஒரு மனுஷன் வாழ முடியுமா? மனசுல தோணுனதை எடிட் பண்ணாம இந்த மனிதனுக்காக இதை நான் வெட்டி பேசினேன், இந்த மனிதருக்காக இதை நான் உடைச்சு பேசினேன், மறைச்சு பேசினேன் அப்படின்லாம் இல்லாம ஒருத்தனால இப்படி பேச முடியுமாங்க அப்படிங்கிற மாதிரி அவரையெல்லாம் பார்க்கும்போது, நம்ம இவ்வளவு பாடுபடும் போது, இவ்வளவு சட்ட சிக்கல்களை சந்திக்கும் போது, பாஸ்போர்ட்டை ஒரு வருஷம் நீ முஸ்லீமானங்கிறதுனால உனக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டோம்னு ஒரு ஏஜென்சி சொல்லும் போது, கோர்ட்டுல ஒரு வருஷம் அதுக்காக கேஸ் போட்டு என் பாஸ்போர்ட்டை நான் வாங்கினப்ப, இன்னைக்கு ஐடி இஷ்யூஸை ஃபேஸ் பண்றோம், அவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சட்ட சிக்கல்கள் இருக்கும்போது பழனி பாபா மாதிரி டபுள் லாயர் பட்டம் வாங்கின ஒருத்தர்லாம் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஏக்கமா தான் இருக்கு. ஆனால் உங்களுடைய துவாக்கள்லாம் இருக்குங்கிறதுல அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் கடந்து வருவோம். இம்மைக்கான இந்த துனியாவின் பயணத்துக்கான இந்த உலகத்துல நான் டிராவல் பண்றதுக்கான பாஸ்போர்ட்டை தானே உங்களால புடுங்கி வைக்க முடியும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கான பாஸ்போர்ட்டை இறைவன் தரும்போது உங்களால புடுங்கி வைக்க முடியாதுல்ல. சுபஹானல்லாஹ். அதை சிரிச்சு கொண்டே கடந்து போவோம். இங்க வந்திருக்கிற பெண்கள் என்ன காரணத்துக்காகவும் நம்ம எல்லாம் ஒண்ணு கூடியிருக்கோம். எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா, ஏற்கனவே முன்னாடியே முன்பதிவு செய்து கொண்டுதான் இந்த கூட்டத்துக்கு வர முடியுங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருந்தப்பையும் கூட முன்பதிவு செஞ்சு முடிச்சு நிறைய பேருக்கு அனுமதி இல்லை, இடம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ற அளவுக்கு பெண்கள் மட்டுமே ஒண்ணு கூடுற ஒரு விஷயமா இது இங்க நடந்திருக்கு அப்படின்னா சுபஹானல்லாஹ், இது இந்த ஜமாத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அது இறைவனே தந்தான் அப்படிங்கிறத நான் முழுசா நம்புறேன். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். இந்த ஜமாத் தொடங்கி இத்தனை வருஷம் கழிச்சு பெண்களுக்கான மாநாட்டை பெண்கள் நடத்துகிறார்கள்ங்கிறது ஒரு பெரிய முன்னேற்றத்தினுடைய அடையாளம், பெரிய முன்னேற்றத்தினுடைய அடையாளம். ஒவ்வொரு சகோதரியும் ஃபயரா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு சரியா தெரியுதோ இல்லையோ, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு அக்கினி இருக்கு. இதை சிறப்பா செஞ்சிடணும், இதை சிறப்பா செஞ்சிடணும், இந்த கூட்டத்தை நல்லா நடத்திடணும், எதையாவது ஒன்று போகும்போது இந்த சகோதரிகள் கொண்டு போகணும். இது 2 நாளா என் காதுல கேட்டுட்டே இருக்கு, போகும்போது எதையாவது ஒன்றை கொண்டு போகணும். இப்ப இந்த அரங்கத்துல இருந்து போகும்போது என்ன கொண்டு போக போறீங்க? உங்க எல்லாரோட துவாவையும் நான் கொண்டு போக போறேன் இன்ஷா அல்லாஹ். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் தாண்டி மரணிக்கும் கடைசி நொடி வரைக்கும் பெண்களுக்காக, பெண்களுடைய சுதந்திரத்திற்காக, அவங்களோட விழிப்புணர்வுக்காகவே வேலை செய்து பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காகவே வாழ்ந்து மரணிக்கணும் கடைசி நொடி வரைக்கும்ங்கிற என்னுடைய இந்த பணிகளுக்கு நீங்க நிச்சயம் துவா செய்வீங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ்னு ஒரு இடம் சொல்லாமே.
அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு ஒரு சின்ன பிரேக் தேவைப்பட்டுச்சு. இன்ஷா அல்லாஹ். நீங்க என்ன கொண்டு போப் போறீங்க? எங்களோட துவாக்களை கொண்டு போப் போறீங்க. இங்க இருந்திருக்க எல்லா சகோதரிகளுடைய பலவீனத்தையும் யா அல்லாஹ் நீ மன்னிச்சு, உங்களை பாவங்களை மன்னிச்சு உங்க எல்லாருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்துரு. ஆமீன். நம்ம எல்லாருக்காகவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேட்கிற இந்த துவாவை நீங்க கொண்டு போப் போறீங்க. சுபஹானல்லாஹ். நான் மும்பைக்கு வரும்போது ஒரு ஏரியாவை போய் பார்க்கணும்னு நினைச்சேன். பள்ளிவாசல்களையோ மும்பையில இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பிடங்களையோ பார்க்கணுங்கிறத கடைசி பாயிண்டா தான் வச்சேன். நான் ஒரு இடத்த போய் பார்க்கணும்னு நினைச்சேன். அந்த இடத்துக்கு பேரு, நான் ரொம்ப நேசிக்கிற ஒரு பேரு, ரமலான்ல அந்த தொழுகைக்கு அந்த பேரு என்ன பேரு? தராவி. அப்படியா? அப்படி ஒரு ஏரியா இங்க இருக்கா? கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் முன்ன பின்ன இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஏரியாவை போய் பார்க்கணும்னு நினைச்சேன். ஏன் வந்து அந்த மக்கள்லாம் இப்படியே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்தியாவுல பல முஸ்லீம் ஏரியாக்கள் அப்படிதான் இருக்கு. ஏன் இந்த ஏரியா இப்படியே இருக்கு? ஏன் இங்க ரோடு இல்ல? ஏன் சாக்கடை இப்படி இருக்கு? ஏன் இங்க வந்திருக்க பிள்ளைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் நிறைய ட்ரக் அடிக்ட் இருக்கு? ஏன் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்கன்னு நினைக்கும் போது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு அதுக்கு பின்னாடி. இங்க இருந்து போகும்போது ஒரு செய்தியை எடுத்துட்டு போங்க. நான் என்னவாக ஆனாலும் சரி, என் பிள்ளைகளை என்னவாக படிக்க வைக்கணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடவே கூடாது. ரசூல்லா என்ன சட்டங்களை உருவாக்கி கொடுத்தாங்களோ அந்த சட்டத்தை நாங்க எங்க லைஃப்ல உடைச்சிடக்கூடாது. இந்த கௌரவம்ங்கிற விளக்கெண்ணைகளுக்காக விலை மதிப்பற்ற இந்த சரியத்தை உடைச்சிடக்கூடாது. அப்படி மகரை நாம் உடைத்திருக்கிறோம் பல இடங்கள்ல. நம்ம லைஃப்ல பல விஷயங்கள்ல ரசூல்லா கொடுத்த சட்டங்களை உடைச்சுதான் வச்சிருக்கிறோம். இனிமேல் உடைக்காம இருக்கலாம். நரகத்துல யார் அதிகமாக இருந்தாங்கன்னு ரசூல்லா சொன்னாங்களாம், போய் பார்த்துட்டு வந்து சொன்னாங்களாம், பெண்கள் அதிக எண்ணிக்கையில இருந்தாங்க அப்படின்னு. ஒரு ஜும்மா கூட்டத்தை முடிச்சுட்டு ரசூல்லா அதை சொல்றாங்க. அங்க இருந்த பெண்கள்லாம் பதட்டமாகி கேட்டாங்களாம், ரசூல்லா நாங்க நரகத்திலிருந்து எங்களை நாங்க பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு பயமா இருக்கு, இதை கேட்கும் போது நாங்க என்ன செய்யறது, என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, திருடக்கூடாது, அமானிதங்களை பாதுகாக்கணும், வாக்குறுதி மீறக்கூடாது, கணவரை சபிக்க கூடாது, இப்படி பெரிய லிஸ்ட் இருக்கு. அதெல்லாம் சொல்லல. ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க, அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள்.
பெரிய லிஸ்ட் இருக்கு, நரகத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும்னா என்னென்ன செய்யணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறது. ஆனா ரசூல்லா ஒரே ஒரு விஷயத்தான் சொன்னாங்க, அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். என்ன காரணம்? அதிக அதிகமா தான தர்மம் செய்யணும்னா அடுத்தவங்களோட கஷ்டம் நமக்கு புரியணும். அடுத்தவங்களோட கஷ்டம் புரியணும்னா நம்முடைய உள்ளம் விசாலப்படணும். நம்முடைய உள்ளம் விசாலப்படணும்னா கருணைங்கிற ஒண்ணு நம்ம உள்ளத்துக்கு வரணும். அப்படி கருணைங்கிறது ஒண்ணு வரணும்னா கண்ணுல கண்ணீர் தண்ணி வரணும். கண்ணுல கண்ணீர் தண்ணி வரணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? நிறைய தான தர்மம் பண்ணுங்க. இதெல்லாம் தானா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்கும். அடுத்தவங்களோட கவலை புரியும், கண்ணுல கண்ணீர் தண்ணி வரும், உள்ளம் விசாலமாகும். நம்ம அவங்களுக்காக கவலைப்படுவோம். நம்ம நமக்காக துவா செய்யற நேரத்துல அவங்களுக்காக துவா செய்வோம். அதன் பிறகுதான் ரசூல்லாவை நெருங்க முடியும். அதன் பிறகுதான் இறைவனை நெருங்க முடியும். இறைவனையே நெருங்க முடியலன்னா வேற என்ன செய்ய முடியும்? மறுமையில எப்படி வெற்றியாளர் ஆக முடியும்? அப்ப இறைவனை நெருங்கணும்னா நம்ம உள்ளம் கருணையாகணும். மத்தவங்களுக்காக கவலைப்பட்டு எதையாவது செய்யணும். அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். இந்த பாயிண்டோட முடிச்சுட்டாங்க. அதிக அதிகமாக நாம் தான தர்மம் செய்வோம். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு, என்ன ரொம்ப பாதிச்ச ஒரு வசனம். பூமியில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், பூமியில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான் அப்படின்னு மேலோகத்துக்கு போயிட்டு அங்க இருந்து ஒருத்தர் சொல்றார், பூமியில் எனக்கு ஒரு நண்பர் இருந்தான். அப்ப அல்லாஹ் வந்து கேக்குறான், அவனை நீ பார்க்கணும்னு நினைக்கிறியா? ஆமா. அல்லாஹ் அப்படி விரிச்சு காட்டும் போது நரகத்துல நட்ட நடு கறிக்கட்டையா எரிஞ்சுட்டு கிடக்குறான். இப்படி ஒரு காட்சி குரானில் உண்டு. என்ன நடந்துச்சுன்னா, இப்னு கசீர்ல தப்சீர் எடுக்கும்போது ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தங்க புதையல் கிடைக்குது. 3000 தங்க காசை இறை நம்பிக்கை உள்ள ஒருத்தர் எடுத்துட்டு போறாரு. 3000 தங்க காசை இறை நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் எடுத்துட்டு போறான். ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. அந்த இறை நம்பிக்கை அற்றவன் 1000த்தை எடுத்து நிலம் வாங்குறான். அடுத்த 1000த்தை எடுத்து நிலத்துல வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வாங்குறான். அடுத்த 1000த்தை எடுத்து உலகத்திலே அழகான ஒரு பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரான். இந்த இறை நம்பிக்கை உள்ளவர் நைட்டு போய் தொழுகிறாரு, நைட்டு போய் தொழுகிறாரு, நைட்டு போய் தொழுகிறாரு. அல்லாவுக்கே நான் கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 3000 தங்க காசையும் ஏழைகளுக்கு கடனா கொடுத்துறாரு. ஏழைகளுக்கு தான தர்மம் பண்ணிடுறாரு, அல்லாவுக்கு கடனா கொடுத்துறாரு. கடைசியில சாப்பாட்டுக்கு வழி இல்ல, ரொட்டிக்கு வழி இல்ல, மாத்து துணிக்கு வழி இல்லாம அல்லாவுக்கே கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கடைசியில அவர் எங்க போறாருன்னா, அந்த இறை நம்பிக்கையற்ற அந்த நண்பன்கிட்ட போய், உன் தோட்டத்துல எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை கொடுத்தேன்னா அதை வச்சு நான் சாப்பிட்டுட்டு மாத்துறதுக்கு ட்ரெஸ் வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப இந்த நண்பன் கேக்குறான், உனக்கு நான் கண்டிப்பா சிறப்பா எல்லாத்தையும் செஞ்சு தரேன், ஆனா அந்த 3000 தங்க காசு நீ என்ன செஞ்சேன்னு கேட்கும்போது, நான் அல்லாவுக்கு கடனா கொடுத்துட்டேன்னு சொன்னோனையோ கையை பிடிச்சுக்கிட்டு இருந்தவன், அப்பனா மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, ஒன்னு நீ மரணிச்சாலும் திருப்ப நான் அல்லாஹ் வந்து எழுப்புவான் அப்படின்னு சொல்ற கூட்டத்தை சேர்ந்தவனா நீனு பிடிச்சிருந்த கையை உதறி விட்டுட்டு திரும்பி பார்க்காம போறான்.
அவன் தான் அந்த நரகத்துல நடுவுல எரிஞ்சிட்டு கிடந்தவன். இவர் மரணிச்சு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ட்ரெஸ்ஸுக்கு வழி இல்லாம மரணிச்ச பிறகு சொர்க்கத்துக்கு போய் அவ்வளவு பரிசு, அவ்வளவு நலமும் உனக்கு தான், அவ்வளவு பெண்களும் உனக்கு தான், அவ்வளவு வேலையாட்கள் உனக்கு தான் அப்படின்னு காட்டும் போது, உனக்கு நான் சின்னதா உன்னை தந்தேன், எனக்கு நீ இவ்வளவு பெருசு திரும்ப தந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது அல்லாவே கூட கூட்டிட்டு போய் அந்த அடியானுக்கு அவ்வளவு பரிசையும் சொர்க்கத்தையும் தந்து அந்த இறை நம்பிக்கையற்றவன் அந்த நரகத்துல கிடக்கிறத பார்க்கும்போது அந்த நல்லடியார் சொல்றாரு, இறைவன் மட்டும் அவனுடைய அருளால் என்னை பாதுகாக்காம விட்டிருந்தா நானும் இவனை போல நரகத்தில எல்லாம் கிடந்திருக்கணும். இந்த குர்ஆனுடைய காட்சி நமக்கெல்லாம் அத்தாட்சி ஆகட்டும். நாம் நிறைய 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 அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பவர்களாக மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்யட்டும். போறதுக்கு முன்னாடி பள்ளிவாசலுக்காக நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக உங்கள் உள்ளங்களை இறைவன் விசாலப்படுத்தட்டும். இந்த பணிக்கு மட்டுமல்ல, மரணிக்கிற வரை நிறைய தான தர்மங்கள் செய்து சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் இறைவன் ஆக்கி தரட்டும். மீண்டும் ஒரு விரிவான கூட்டத்தில், இந்த பெல்லே அடிக்காத வரைக்கும் பேசுற கூட்டத்தில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.